சுரைக்காய் சப்பாத்தி செஞ்சிடலாம். ஒரு சுரைக்காவில் பாதி எடுத்துக்கோங்க. அதை அதில் உள்ள தோலை சீவி எடுத்துக்கோங்க. கேரட்டு துருவலில் பெரிய கண் உள்ளதில் துருவி எடுத்துக்கோங்க சுரைக்காவை. இப்போ சுரைக்காய் துருவியாச்சு. இதை ஒரு கிண்ணத்தில் மாற்றிட்டு ஒரு பிஞ்சு உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மூடி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கிண்ணத்தில் ஒரு காட்டன் துணியை போட்டு துருவின சுரைக்காவை போட்டு நல்லா புழிஞ்சு எடுத்துக்கோங்க. அதாவது ஒரு சொட்டு தண்ணியோடு இருக்கக்கூடாது, அந்த அளவுக்கு புழிஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ புழிஞ்சது முக்கால் கப்பு இருக்குது. சுரைக்காய் துருவினது நல்லா ட்ரையாக புழிஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ முக்கால் கப்பு சுரைக்காய் தண்ணி இருந்தாச்சுன்னா ஒரு ஒன்றரை கப்பு கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. ஏற்கனவே இந்த சுரைக்காய் தண்ணியில் உப்பு இருக்கனால பார்த்து போட்டுக்கோங்க. ரெண்டு பிஞ்சு ஓமம், ஒரு டீஸ்பூன் நெய் விட்டு சப்பாத்தி போல் பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ மாவு பிசைஞ்சாச்சு. நல்லா சாஃப்டாக பிசைஞ்சிக்கோங்க. இதை இப்போ மூடி வச்சிடலாம். இப்போ சுரைக்காய் மசாலா செஞ்செல்லாம் கடாயில் எண்ணெய் ஊற்றி ஒரு டீஸ்பூன் ஜீரகம், துருவின சுரைக்காவை போட்டு வதக்கிக்கோங்க. ஒரு பிஞ்சு உப்பு போட்டு உப்பு பார்த்து போட்டுக்கோங்க. அடுப்பை சிம்மில் வச்சு மூடி வச்சுக்கோங்க. இப்போ சுரைக்காய் நல்லா வெந்துட்டு வத்தல் பொடி, மஞ்சள் பொடி, கொத்தமல்லி பொடி, ஒரு டீஸ்பூன் மாங்காய் பவுட்ரு போட்டுக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் பொரியடலை பொடி போட்டுக்கோங்க. ஏன்னா அதில் உள்ள தண்ணியை அது இழுத்துக்கும். மல்லி இலை போட்டுக்கோங்க. இப்போ சுரைக்காய் மசாலா ரெடி. இப்போ சப்பாத்தியாக போட்டுடலாம். கோதுமை மாவுலேருந்து ஒரு உருண்டை மாவு எடுத்து நல்லா வட்டமாக திரட்டிக்கோங்க. இப்போ சுரைக்காய் மசாலாவை எல்லா பக்கமும் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. பாதியாக மடிச்சுக்கோங்க. இப்போ ரெண்டு பக்கமும் கோதுமை மாவு போட்டுக்கோங்க. இப்போ முக்கோண முக்கோண சைஸில் மடக்கி வச்சுக்கோங்க. இப்போ சப்பாத்தியாக திரட்டிடலாம். மெதுவாக திரட்டுங்க, இல்லைன்னா உள்ளுக்குள்ளே பூரணம் வெளியில் வந்துடும். அதாவது பூரணம் வந்து ஈரப்பசையே இருக்கக்கூடாது, ட்ரையாக இருந்தால் தான் வெளியில் வராமல் இருக்கும். இப்போ சப்பாத்தி திரட்டாச்சு. க கல் கீட்டாயிட்டு ரெண்டு பக்கமும் சப்பாத்தி சுட்ட பிறகு நெய்யோ எண்ணெயோ போட்டுக்கோங்க. உங்களுக்கு காரம் பிடிக்குன்னா பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு, கரம் மசாலா போட்டுக்கலாம். அதை அப்படியே சாப்பிடலாம்.
இப்போ சப்பாத்தி சுட்டாச்சு. நல்லா அமுக்கி இப்படி இது பண்ணால் தான் உள்ளுக்கும் நல்லா வேகும். இப்போ சப்பாத்தி ரெடி. அடுத்தது வந்து நம்ம கொழுக்கட்டை பூரணத்துக்கு வைக்கிற மாதிரி சுரைக்காய் மசாலாவை சப்பாத்தி மாவுக்குள்ளே வச்சு வட்டமாக திரட்டி எடுத்துக்கோங்க. இப்போ சப்பாத்தியை திரட்டியாச்சு, கல்லில் போட்டுறலாம். இப்போ அடுத்த சப்பாத்தியும் ரெடி. இதுக்கு தக்காளி குருமாவும் தயிரும் நல்லாயிருக்கும். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. வாழ்க வளமுடன்.